அரசியல் விமர்சகர் ரவீந்தர் துரைசாமி இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். இணைப்பில் வந்தமைக்கு மிக்க நன்றி. அன்புமணி குறித்து ராமதாஸ் பல்வேறு கருத்துகளையும் குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்திருக்கிறார். தொடர்ந்து செய்தியாளரிடம் இந்த கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டு வருகிறார். உங்களுடைய கருத்து என்ன?
டாக்டர் ராமதாஸ் கிளியரா வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு என்று கட் அண்ட் ரைட்டாக பேசுகிறார். நான் தான் பாமக, தொண்டர்களும் வாக்காளர்களும் என் பக்கம்தான் இருக்கிறாங்க. என்மேல் காம்ப்ரமைஸ் என்ற இடத்துக்கே பேச்சு இல்லை. என் கண்டிஷனை ஏற்றுக்கிட்டு அன்புமணி இங்க வந்தா சேர்ந்துக்கலாம், நான் சொல்படி அவர் இருந்துக்கலாம். அதை விட்டுட்டு அவர் பயணம் செய்தாருன்னா என்னதான் கூட்டணி கட்சியினர் மதிப்பார்கள், அரசியல் கட்சி தலைமை மதிப்பார்கள், என்னிடம்தான் சீட்டு பேரம் பேச வருவார்கள் என்பதை தெள்ள தெளிவாக வலியுறுத்தி கூறுகிறார். அவருடைய பேச்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாருடன் கூட்டணி, எப்படி கூட்டணி என்பதை டாக்டர் ராமதாஸ் ஆகிய நான் தான் முடிவு பண்ணுவேன். இதுல அன்புமணிக்கு இடமே இல்லை. இதை ஏற்றுக்கிட்டு கட்சி கட்சி நிர்வாகிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு என்னிடம் அந்த வார்த்தை காம்ப்ரமைஸ் என்ற இடத்துக்கு இடம் இல்லை, சரண்டர் ஆனால் ஏற்றுக்கொள்கிறேன் அல்லது நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்ற கருத்தை தான் டாக்டர் ராமதாஸ் தெள்ள தெளிவாக கூறியுள்ளார். தொண்ணூறு சதவீத கட்சி நிர்வாகிகள் அன்புமணியிடம் தான் இருக்கிறார்கள் என்பதும் தெள்ள தெளிவாக டாக்டர் தெரிந்த பிறகும் இதை கூறுகிறார் என்றால் எந்த ஒரு அரசியல் கட்சியையும் டாக்டர் ராமதாஸ் இல்லாமல் அன்புமணியிடம் சீட்டு பேரம் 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 பேச மாட்டார்கள். காரணம், டாக்டர் அன்புமணி தான் டாக்டர் ராமதாஸ் தான் வன்னியர்களின் ஐக்கானாகவும் வன்னியர்கள் வாக்குகள் டாக்டர் ராமதாஸை நம்பிதான் விழுகிறது என்றும் டாக்டர் ராமதாஸை முன்னிறுத்தி தான் ரெண்டாயிரத்தி பதினாறிலே மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற இதையே ஜான் ஆரோக்கியசாமி என்ற பிராண்டிங் மாஸ்டர் முன்னிறுத்தினார் என்பதும் தெள்ள தெளிவாக தமிழகம் அறிந்த உண்மை. எனவே எந்த ஒரு அரசியல் கட்சியும் டாக்டர் ராமதாஸ் இல்லாத அன்புமணியை மதிக்க மாட்டார்கள். அதே வேளையில் டாக்டர் அன்புமணி மீண்டும் தன்னை பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்றாலும் டாக்டர் ராமதாஸை தவிர்த்து விட்டு பலத்தை நிரூபிக்க முடியாது. எங்கள் குலசாமி என்று கூறிக்கொண்டே ஈரக்குலையில் என்னை மிதித்து கொல்ல பார்க்கிறார் என்று டாக்டர் ராமதாஸ் கூறுகிறார் என்றால் வெறும் வார்த்தை சோறு போடாது. வெறுமனே என்னை பற்றி உதட்டளவில் பேசிக்கொண்டு என்னையே காலி பண்ணக்கூடிய வேலையை இங்க யாரும் செய்யாண்டாம். நான் தான் எங்க பாமக, என்னதான் மற்ற அரசியல் கட்சிகள் மதிப்பாங்க, அதை ஏற்றுக்கிட்டு வரக்கூடியவங்க வரலாம் அல்லது உங்க வழியில நீங்க போகலாங்கிறத ஆணித்தரமாக சொல்கிறார். என்னை பொறுத்தவரையில் டாக்டர் ராமதாஸ் தான் பாமக, அவரிடம்தான் தொண்டர்களும் வாக்காளர்களும் இருப்பார்கள். இன்னும் குறிப்பிட்டு இதை சொல்ல வேண்டுமென்றால் பீகாரில் பசுபதி குமார் பராஸ் பஸ்வானின் தம்பி அவரிடம்தான் எம்பிக்கள் கட்சிக்காரர்கள் இருந்தார்கள். ஆனால் இறுதியில் சிராக் பஸ்வானிடம்தான் கட்சி என்று மோடி அவர்களே சிராக் பஸ்வானை மதித்தார்கள். இன்றும் அந்த நிலைதான் பீகாரில் நீடிக்கிறது. அதுபோல் தொண்டர்களும் வாக்காளர்களும் எங்கு இருக்கிறார்களோ அவர்களைத்தான் அரசியல் கட்சிகள் மதிப்பார்களே தவிர வெறும் நிர்வாகிகளை வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. அன்புமணி பொதுக்குழு பொதுக்குழு கூட்டலாம், நிர்வாகிகளை வைத்துக் கொள்ளலாம். ஆனால் வாக்காளர்களும் தொண்டர்களும் அன் டாக்டர் ராமதாஸ் பக்கம் என்றுதான் பிற அரசியல் கட்சிகள் மதிப்பார்கள். அது மட்டுமல்ல, விஜய் பற்றி சி ஆர் பாஸ்கரன் விஜய் தரப்பினர் கூட்டணி பேசுகிறார் என்ற தகவலை பற்றி கேட்கும் போது அப்படி எதுவும் இதுவரை பேசவில்லை என்று மறுத்த டாக்டர் ராமதாஸ் இனிமேல் அப்படி பேச மாட்டோம் என்று சொல்லாமல் விஜய் ஆப்ஷனையும் அவர் ஓபன் பண்ணுகிறார். அதுபோல் நாம் தமிழர் சீமானை சிஎம்ஆ சொல்லக்கூடிய அளவுக்குள்ள ஆப்ஷனையும் நடவடிக்கைகளையும் டாக்டர் ராமதாஸே இதுவரை செய்துள்ளார். காரணம், நிழல் பட்ஜெட் பட்ஜெட் எல்லாம் சீமானுக்கு அனுப்பி வைத்தார். மற்றும் வன்னியர் சங்க மாநாட்டுக்கும் அழைப்பு கொடுத்திருந்தார். சீமானும் அதற்கு பெரிய வாழ்த்துக்களை குறிப்பிட்டிருந்தார். ஆக டாக்டர் ராமதாஸை பொறுத்தவரையில் ஆப்ஷன் ஓப்பன் என்ற அடிப்படையிலே போகிறார். அதில் தனக்கு எந்த ஆப்ஷன் பெட்டரா இருக்குதோ அந்த ஆப்ஷனில் அவர் கூட்டணி வைப்பார். அவரை நம்பிதான் அரசியல் கட்சிகள் நகர்வார்கள். அவர்தான் பாமகவின் தொண்டர்களின் வாக்காளர்களின் அதிபதியாக இருக்கிறார். இதுதான் உண்மை. நான் தொடர்ந்து நான் கூறி வரும் கருத்தை இன்று டாக்டர் ராமதாஸ் ஆணித்தரமாக கிளைம் பண்ணியுள்ளார். அது உண்மையும் சரி என்றே நான் கருதுகிறேன்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு ரவீந்திரன் துரைசாமி.